இன்னுமே இருக்குது. அவங்க கையில் கூட இன்னும் அவங்க அதை எடுக்கணும்னு கூட அவங்க எனக்கு என்கிட்ட நான் எடுக்கட்டுமா அப்படின்னு கூட கேட்டதில்லை. அவங்களுக்கு வந்து அதை எடுக்கணுங்கிற ஃபீல்
பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் காதலிக்க தொடங்கிய அமீர் மற்றும் பாவனி ஜோடிக்கு இரு தினங்களுக்கு முன் திருமணம் நடைபெற்றது. கோலாகலமாக நடந்த இந்த திருமணத்தில் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை பிரபலங்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்த நிலையில் அமீர் அளித்த பழைய பேட்டி ஒன்று தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. தெலுங்கு மற்றும் தமிழ் படங்களில் நடித்து வந்த பாவனி ரெட்டிக்கு சினிமாவில் வாய்ப்பில்லாததால் சீரியல் பக்கம் தனது கவனத்தை திருப்பினார். தெலுங்கில் ஒரு சில சீரியல்களில் நடித்து வந்த பாவனி தமிழில் ரெட்டைவால் குருவி, பாசமலர் போன்ற சீரியல்களுக்கு பிறகு விஜய் டிவியில் சின்னத்தம்பி என்ற தொடரில் நடித்தார். அந்த சீரியல் தான் பாவனி ரெட்டிக்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியில் ஒரு ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கியது. ஆனால் சீரியல் பீக்கில் இருந்த நேரத்தில் பாவனி அந்த சீரியலில் இருந்து விலகி திருமணம் செய்து கொண்டார். பாவனி ரெட்டி தெலுங்கு நடிகர் பிரதீப் குமாரை மூன்று ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காதலர் தினத்தில் பெற்றோர் சம்மதத்துடன் இவர்களின் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பின் பாவனி ரெட்டி ஹைதராபாத்தில் செட்டில் ஆனார். ஆனால் திருமணமான நான்கு மாதத்திலேயே நடிகர் பிரதீப் குமார் தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனால் மனவேதனையில் இருந்த பாவனி அதிலிருந்து மீண்டும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அமீர் பாவனியை காதலித்தார். முதலில் இந்த காதலை ஏற்றுக்கொள்ளாத பாவனி பின் அமீர் காதலை ஏற்றுக்கொண்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக இருவரும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தனர். இதையடுத்து கடந்த இருபதாம் தேதி ஹல்தி கொண்டாட்டத்துடன் அமீர் பாவனி திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. பிரியங்கா தனது கணவர் வசியுடன் வந்து திருமணத்தில் கலந்து கொண்டார். அமீர் பிறப்பால் இந்துவாக இருந்தபோதிலும் அவர் முஸ்லிமாக மதம் மாறிவிட்டார். இருந்தபோதும் இந்து முறைப்படிதான் பாவனி கழுத்தில் தாலி கட்டினார். இந்த திருமணத்தில் விஜய் பிரியங்கா நாத்தனார் முடிச்சு போட்டார். தடபுடலாக நடந்த இந்த திருமணத்தில் ஏராளமான சின்னத்திரை பிரபலங்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இந்த நிலையில் அமீர் பாவனி குறித்து அளித்த பேட்டியொன்று தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
அவங்களோட ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள அவ எல்லாருமே எப்படியெல்லாம் நினைக்கிறாங்கலாம் தெரியாது. அவங்களுக்கு இன்னுமே அதோட ஃபீலிங்ஸ் இருக்குது, அதோட பெயின் அவங்களுக்கு இன்னுமே இருக்குது. அவங்க கையில் கூட இன்னும் அவங்க அதை எடுக்கணும்னு கூட அவங்க எனக்கு என்கிட்ட நான் எடுக்கட்டுமா அப்படின்னு கூட கேட்டதில்லை. அவங்களுக்கு வந்து அதை எடுக்கணுங்கிற ஃபீலிங் கூட இல்லை. அந்த அளவுக்கு அவங்க அவங்கள லவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங் லேடின்னு நான் சொல்லிட்டேன். தாண்டி அவளுக்கு அது ஒரு பெயின் ரொம்பவே இருக்குது. நான் அவள் சண்டை போட்டாலாம் எனக்கு இப்படி தான் என் ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு லக்கி இல்லை அப்படின்னு எங்கே வந்தாலும் சொல்லியிருப்பான். எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட கூட அதை சொல்லியிருப்பா. அவள் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது என் மைண்டுக்குள்ளே நான் நினச்சிட்டு இருப்பேன், இந்த டைலாக் எல்லாம் சும்மா தான் போக போகுது.